மழை என்றால் இளமை என்று பொருள். இளமை என்பது குழந்தை. குழந்தை கையில ஒரு பொற்கிண்ணம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு என்ன தெரியும்?
தெரியாது.
அதுக்கு கிண்ணம் என்று ஓரளவு தெரியும். அது பொண்ணுன்னு தெரியுமா, தங்கம்னு தெரியுமா? தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்ப பெருமான் எழுந்தருளுகிறார், குருவாக எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். ஆனால் அவன்தான் இறைவன் என்று மாணிக்கவாசகருக்கு தெரியும். அதை சொல்றார், மையிலங்கு மழை கையிலங்கு பொற்கிண்ணம் என்றாலா, ஒரு குழந்தை தன்னுடைய கையில் கொடுக்கப்பட்ட கிண்ணத்தை பொற்கிண்ணம் என்று உணராது இருப்பது போலவே எனக்கு அருள்பாலித்தவன் இறைவன் என்று நான் உணராமல் இருக்கிறேன் என்று பேசுகிறார். அரியே என்று உன்னை கருதுகின்றேனே, நீ அவ்வளவு எளிதாக எல்லாம் பரத்துல இருந்து இறங்கி வரமாட்டாய் என்று நான் உணர்ந்தேன். எல்லா மனிதர்களையும் போல உன்னையும் ஒரு மனிதனாக நான் கருதிவிட்டேன். இன்னைக்கு அதெல்லாம் தீட்சையில தான் நடக்குது. தீட்சையில என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, நான் ஒரு அனுபவத்தெல்லாம் சொல்றேன். நான் என்னுடைய வித்யா குருகிட்ட தீட்சை வாங்கினேன். இன்னும் சொல்ல போனா நானாக வாங்கல, அவராக கூப்பிட்டு தீட்சை வாங்கிட்டு என்னை பார்த்து சொன்னாரு, உனக்கு சமய தீட்சை வேணா விசேட தீட்சை நேரடியாக கொடுத்துறேன்ட்டு. அப்ப என்ன கருத்துனா, என் உள்ளே நுழைந்து என் உயிர் என்ன தகுதியில் இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டு என்ன சொல்றாரு, சமய தீட்சை வேணா விசேட தீட்சை, நேரடியாக விசேட தீட்சை. எனக்கு ஒரு அம்சம், நான் ஒன்னாவது படிக்கல, நேரடியாக ரெண்டாவது தான் சேர்த்து படிச்சேன். அதே போல சமய நிலையில சமய தீட்சை பெறலை, விசேட தீட்சை தான் பெற்றேன். ஆனால் ஒருவர் ஒரு பெரிய இடத்துல, நான் இடமும் சொல்லல ஆளையும் சொல்லல, ஒருவர் ஒரு பெரிய இடத்துல தீட்சை வாங்கிட்டு வந்தார். அவருக்கு சில சங்கடம். என்கிட்ட வந்து கேட்டார். என்ன கேட்டாருன்னா, ஐயா நான் தீட்சை வாங்கிட்டேன், இன்னார்கிட்ட வாங்கினேன். சரி, எனக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? இந்த அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு சிவாயரம்னு மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டார். இது நமசிவாயன்னு மந்திரம் சொல்லி கொடுத்துட்டார். ஏன் வாயில நமசிவாய வரமாட்டேங்குது, எனக்கு சிவாய நம தான் வருது. இப்ப நான் என்ன பண்றதுன்னு கேட்கிறேன். நான் என்ன சொல்லிடுறேன், எந்த ஆளு கொடுத்தாரோ அந்த ஆளு போய் கேளு, ஏன் ஏன் உயிர் கேட்டுக்கலாம். நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு தீட்சை கொடுத்த ஆளுக்கு உங்களை புரிந்து கொள்கின்ற சக்தி இல்லை. இப்ப அவர் கொடுத்த தீட்சை தீட்சையா தெரியுது. இன்றைக்கு பல பேர் போ போலி குருமார்கள். தன்னிடத்தில் தீட்சை பெற வருகின்ற ஒரு ஒரு மனிதனுடைய உள்ள நுழைந்து அவனுடைய தகுதி, உயிருடைய தகுதி எப்படி இருக்கிறது என்று உணர முடியாத அளவுக்கு அறிவு குருடர்கள். நான் பேரளவு சொன்ன பிரச்சனை வரும்.
இப்படி இன்னைக்கு அப்படித்தான் குருமார்கள் இருக்கிறார்கள். நாமும் இப்ப என்ன பண்றோம், தீட்சை வந்து ஒரு சடங்கு அப்படிதான் போயிட்டு இருக்கிறோம். அது சடங்கு அல்ல, அது அருளை பெறுகின்ற ஒரு அருள் நிகழ்வு. அது அதை வெறும் சடங்காகிட்டு இருக்கிறாங்க. அவர் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி என்னுடைய நிலைமை நான் என்ன பண்றதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், திருமந்திரத்துல திருமூலர் என்ன சொல்றாருன்னா, எந்த குருவாக இருந்தாலும் அவரை ஒரு காலம் இகழக்கூடாது. இகழ்ந்தா என்ன ஆகும்? அடுத்த பிறவி உண்டு. அந்த அடுத்தோட சொறி நாய். குருவை இகழ்ந்ததற்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும். இன்னைக்கு ஊர்ல இருக்கிற சொறி நாயெல்லாம் அந்த மாதிரி ஆன்மா சொல்லுங்க, நமக்கு அந்த நிலையெல்லாம் வரக்கூடாது. அதனால உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு தீட்சை கொடுத்துட்டார். எனவே அவரை இகழாது, எந்த காரணமும் இகழக்கூடாது. ஆனா அவர் மதிக்கணும். அவர் கொடுத்த தீட்சை நீ எடுத்துக்கொண்டு ஆகணும். அதனால என்ன பண்ணு, அந்த அனுஷ்டானம் பண்ற இல்ல நூத்தி எட்டு முறை, அப்ப மட்டும் அவர் சொல்லி கொடுத்தது சொல்லிடு. மற்ற நேரங்களும் அதை பத்தி கவலைப்படாது. உன் வாயை என்ன வருது இதான் நான் அவருக்கு சொல்லி கொடுத்த விடம்.
நமச்சிவாயமும் சிவாய நமமும் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாரு பாலகாயத்ரி.
யாரு
சித்தாந்தத்துல சொல்றாங்க.
எதனால அப்படி சொல்றாரு?
அது சூட்சம மந்திரம்.
அது எல்லா இடத்துலயும் பயன்படுது.
வந்து நாலு நாளளவுலவே யாருமே அந்த அளவுக்கு சொல்லல. இப்போ நம்ம சிவாய நமம் சொல்லிட்டு யாராவது இப்ப திட்டோம்னா அப்போ நம்ம அந்த மந்திரத்துக்கு அடையாளமே இல்லாத போயிடும்
இல்ல, அதை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, இல்ல அதை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, அதாவது என்னுடைய வாழ்க்கையில பல செயல்களை செய்கிறோம்.
அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி மந்திரத்தை சொல்லுவதும் ஒரு வாழ்க்கை கூறாக சடங்காக ஆக்கிவிடுறது. அப்படி ஆக்குறதா அது வேண்டாம்னு சொன்னார். அப்படி ஆக்கக்கூடாது. ரெண்டு வகையில மந்திரத்தை நம்ம பயன்படுத்தலாம். உள்ளபடியே நமக்கு நமக்கு வாய்க்கின்ற குரு உள்ளபடியே குருவாக இருந்து நமக்கு மந்திர உபதேசம் பண்ணினால் அதை சொல்லலாம். எனக்கு வந்து என்னுடைய குரு எனக்கு விஷேட தீட்செல்லாம் மந்திரத்தை உபதேசம் பண்ணார். நான் வகுப்பு நடத்தக்குள்ளார இந்த விஷயத்தெல்லாம் பேச வேண்டியதா இருந்தது. அப்ப நான் எல்லாருக்கும் மந்திரத்தை சொல்ல வேண்டியதா, நான் என்னோட குருநாதர்கிட்டே கேட்டேன், நான் வகுப்புல எல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குங்க ஐயா, சொல்லலாமான்னு கேட்டேன். தாராளமா சொல்றேன்னு அனுமதி கொடுத்தாரு. அப்புறம் தான் நான் சொன்னேன். அப்ப என்ன பண்ணா, அது ஒரு முறை. இன்னொரு முறை என்னன்னா, குருவே தேவையில்லை, உள்ளுக்குள்ளார உயிருக்கு பக்குவம் வரும் என்றால் உள்ளிருந்து தானாக மந்திரம் வரும். அது எது வேண்டுமானாலும் இருக்கலாம், உயிருடைய தகுதிக்கு ஏற்ப. அதெல்லாம் சொல்லலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்துல உலக வாழ்க்கையில திட்டுறோம் அப்படின்னா அதையும் தப்பு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன காரணம் என்றால், உயிர் என்பது ரெண்டு கட்ட நிலை. இதை திருவடியும் அடையலை, முழுக்க முழுக்க உலகிலேயும் இல்லை. இதுல ஒரு காலு, அதுல ஒரு கால், இதுதான் உலக வாழ்க்கை.
அதுக்காக இதுக்காக அதை விடக்கூடாது, அதுக்காக இதை விடக்கூடாது. ஆனால் மந்திரத்தை சொல்லி சொல்லி இறைவனை நம்ம உள்ளுக்குள்ளார பற்ற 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 நம்ம உலகில திட்டுகின்ற வாய்ப்பெல்லாம் குறைஞ்சிடும். திட்டுதெல்லாம் தன்னால அடங்கும். அதுக்கெல்லாம் பெருசா கவலை எல்லாம் பட்டு இருக்க முடியாது. உலகம்னா அப்படித்தான் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்புறம் நம்மளாம் உறுதியாகலாம் அதெல்லாம் பண்ண முடியாது. இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லவே முடியாது. ரெண்டும் கலந்து தான் இருக்கும். ஆனா நமக்கு உள்ளுக்குள்ளாக இறைவனை பற்றுதல தான் நம்முடைய நோக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது செய்ய செய்ய இது தானாக ஆகும். அதனால வந்து ஐயா வந்து அந்த கருத்தை தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரியவர்கள், இந்த கருத்துல தான் சொல்லியிருக்கோம். இந்த கருத்துல சொல்லணும்னா அது தவறான கருத்து. அப்புறம் நம்ம எடுத்துக்கணும். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் ஆவது.
சொன்னதெல்லாம் அப்படி எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்க கொஞ்சம் உங்களுக்கு தெரிந்த வகையில உங்களுக்குள்ள நீங்க கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. அந்த சிந்தனையினுடைய முடிவுல எது சரி என்று புரிகிறதோ அதை மேற்கொள்ளுங்கள். ஒன்றும் தவறு கிடையாது. நீ உங்களுடைய நோக்கம்லாம் இறைவனை நோக்கி நீங்க அந்த நோக்கத்துல போகின்ற பொழுது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகள்லாம் தானாக குறையும். அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். இன்னைக்கு பல பேர் தியானம் பண்றாங்க. நான் தியானத்தை வேண்டாம்னு சொல்றாங்க. தியானம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகின்றாங்க.
பண்ணவே மாட்டேன்,
ஆனா தியானம் பண்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் அது வரலும் ஒழுங்கா தான் சார் இருந்தேன், தியானத்தில் போய் உட்கார்ந்த உடனே இல்லாதது பொல்லாததெல்லாம் உள்ள வந்து
விட்டுட்டேன். என்ன பண்ணுறாங்களே.
இப்ப நீ தியானத்தை விட்டு போறியா? ஏன் நீ நீ செய்ய ஆரம்பிச்சா வரத்தான் செய்யும். அதுக்கு நீ மரியாதை கொடுக்காத, அது ஒரு பொருட்படுத்தாத. பொருட்படுத்தாம உன்னுடைய நோக்கத்திலே அது தன்னால் அடங்கிடும். எப்பொழுதுமே எதிரி எப்பொழுது நம்மை வெல்லுகிறார், நாம இடம் கொடுத்தாதான் எதிரி வெல்லுவார். நாம இடம் கொடுத்தாங்கன்னா எதிரியால் வெல்ல முடியும். இன்னொரு செய்தியோட வெளிப்படையா பேசுறேன். நம்ம பேப்பர்ல அடிக்கடி பார்க்கிறோம் கற்பழிப்புன்னு. எந்த பெண்ணையும் யாரும் கற்பழிக்க முடியாது.
நாம் விருப்பம்
அப்படி கற்பழிப்பு என்று ஒன்று நடக்கும்னா அந்த பெண் இடம் கொடுக்கிறாங்க.
விருப்பப்படணும்.
அவ இடம் கொடுக்கலன்னா எந்த ஆணாலும் எந்த பெண்ணையும் கற்பழிக்க முடியாது.
பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் மறையும்.
அதேதான் இவ்வளவு உண்மைலாம் தெரியுது. அப்ப சிந்திக்கணுமா இல்லையா? ஊசியை வச்சுக்கிட்டு இவ்வளவு உண்மையை உணர முடியுது. என்ன நீங்க பயப்படுறீங்கன்னு அர்த்தம். உங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள்.
அது
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பெண் உடம்பு சாதாரண எத்தனை பேர் வந்தாங்கம்மா. அப்புறம் இல்ல, அதுதான் அங்கதான் தப்பு. அப்ப என்ன காரணம் என்று சொன்னால், நான் ஒரு செய்தி சொல்லுவோம், இந்த சமய ரீதியா ஒரு சொல்றேன். நம்முடைய அப்பர் சுவாமிகளுடைய தமக்கையார் திலகவதியார் கல்யாணம் ஆகல என்ன வயசு?
திலகவதி திலகவதியார் பதி பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு. கல்யாணம் ஆவதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு?
வீடு.
இறந்துட்டான்.
இறந்துட்டாரு.
இந்த அம்மா அதுக்கு பிறகு என்ன திருவதிகையில வந்து வாழ்கிறார்கள், ஒரு குடிசை போட்டு வாழ்கிறார்கள், யாருடைய உதவி இல்லாமல் வாழ்கிறார்கள். ஆனால் எந்த தப்புக்கும் அவர்கள் ஆளாக. ஏன்னா அன்னைக்கு மட்டும் என்ன மோசமான நாள் இல்லாம இருந்திருக்கானா?
அப்பவும் தான்.
எல்லா காலத்திலேயும் காமுகர்கள் உண்டு, நல்லவர்களும் உண்டு. எப்படி அந்த திலகவதி என்ற பெண்ணால எப்படி தனியாக வாழ முடிந்தது? இந்த கேள்வியெல்லாம் நம்ம வெறும் பெரிய புராணத்தை கதையா படுத்திருக்கிறது அர்த்தமே இல்லை. ஒவ்வொன்றையும் என்னுடைய வாழ்க்கையோடு பொருத்தி பொருத்தி பார்த்து பார்த்து கேள்வி எழுப்புறீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். நான் இன்னைக்கு வியந்து போகிறேன். அந்த பெண்ணை எப்படி தன்னுடைய வயிற்றை கழுவினார்? வருமானம் என்ன? எந்த வேலை செய்தார்? இன்னைக்கு இருக்கிற பெண்கள் மாதிரி வெளியில போய் வேலை பார்த்தாளா? வருமானத்துக்கு எந்த வருமானமும் இல்லாமல் உணவு உண்டிருக்கிறார்கள். யாருடைய தொழிலும் இல்லாமல் தனியாக வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த பாதிப்புக்கும் ஆளாகல. வயது ஒன்றும் அதிகம் இல்லை, வயது பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு தான். இது சாத்தியம் என்றால் எவ்வளவு பெரிய உண்மையை நம்ம புரிந்து கொள்ளணும். நீங்க நினைக்கிற மாதிரி பெண் உடம்பெல்லாம் சாதாரண உடம்பு அல்ல, அது உயர்ந்த ஆற்றல் வாய்ந்த உடம்பு. மலையே வந்து எதிர் நின்னாலும் மலைதான் குலையுமே தவிர இவர்கள் குலைய மாட்டார்கள். இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு வாழ்க்கையில என்ன பண்றோம்னா எல்லாமே ஒரு சட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சட வாழ்க்கை வாழ்வதன் காரணமாக என்ன கருத்தெல்லாம் வந்துருச்சுன்னா, ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா ஐயோ இந்த பெண்ணை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு இந்த ஒரு குழந்தை போது இன்னும் குழந்தையே வேண்டாங்க. இது எவ்வளவு ஒரு மடத்தனமான கருத்து. அந்த காலத்துல பெண்கள் எல்லாம் ஒரு களம் பெற்றார்கள், உடம்பு நல்லா தான் இருந்தது. பன்னெண்டு பிள்ளைகளும் நன்றாகத்தான் வளர்ந்தார்கள். இதெல்லாம் நம்ம உணர மாட்டேங்கிறோம். எவனோ என்னென்னவோ கருத்தெல்லாம் சொல்லினா அதெல்லாம் உள்வாங்கி கொண்டு இப்ப இன்றைக்கு மக்கள் என்ன நினைக்கிறப்ப அரசு என்ன செய்யும், இலவசம்னு ரேஷன்ல அரிசி கொடுத்துட்டே இருக்குது. கிராமத்தில் உள்ளவங்க பெரும்பாலும் வேலைக்கெல்லாம் போறது இல்லை. அவர்களுடைய வாழ்க்கை எப்படி வளமாக இருக்கும், எப்படி உடம்பு திடமாக இருக்கும். நமக்கு வயிற்றை மட்டும் பெருமான் படைக்கல, கையையும் காலையும் கொடுத்திருக்கிறான், மூளையும் கொடுத்திருக்கிறான். அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர்கள் தான் பொறுப்பேற்று அவர்கள் காலை நின்றுதான் அவர்கள் சம்பாதித்து அவருடைய வாழ்க்கையை நடத்தணும். இந்த கருத்தெல்லாம் மாறி போச்சு. எவன் தலையாவது தலையை வாழலாங்கிற கருத்து வந்து விட்டது. இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறதே இல்லை. ஏனெனில் நம்ம சைவத்தை புரிந்து கொள்வதே இல்லை. நம்முடைய நால்வர் பெருமக்கள்லாம் சும்மா திருவடியை அடையணுங்கிறதுக்கு மட்டும் செய்தியை சொல்லலை, எல்லா வாழ்க்கை கூறுகளையும் சொல்லி இருக்கிறார். எப்படி வாழ வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் ஆங்காங்கே புதிய வைத்து சொல்லி இருக்கிறார். நாம தான் அதெல்லாம் சரி உணராம இருக்கிறோம். அது நம்முடைய குறைபாடு. நான் அறிந்த வரையில அதுல உள்ள நுழைந்த நாயன் முப்பது ஆண்டு காலமா சித்தாந்தத்துல மையமா வச்சுக்கிட்டு திருமணியை நான் பார்த்துட்டு இருக்கேன். பல பல உண்மைகள் எனக்கு வழங்குகின்றன. அதனால நான் தைரியமா இருக்கேன், யாரை பத்தி நான் கவலைப்படுறதில்லை. அதுக்காக நானா போய் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் யாருக்கும் இதுவரை கேட்டதே கிடையாது. நான் இந்த வகுப்புக்கு வந்து கூட நானா வரல.
இந்த அம்மாவும் ஞானப்பிரகாசம் அது செய்தார்.
உட்காருங்க, பின்னாடி உட்காந்துங்க.
அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மகிட்ட கருத்து தெளிவு இருந்ததுன்னா நம்ம யாரையும் அண்டிலாம் நம்மளுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டாம். நமக்கு வேண்டியது இறைவனே செய்வான், அவனே அந்த சூழ்நிலையை உருவாக்குவான். சொல்ல வந்த செய்தி இதுதான். நம்முடைய திருக்குறளும் நம்முடைய திருமுறையும் நம்முடைய சிவஞானம் போதம் முதலிய சாத்திரங்களும் அப்படியே வாழ்வியல் வள கருத்துக்களை பொதிந்து வைத்திருக்கின்றன. நீங்க அதை ஆழ்ந்து படிக்க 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 இறைவனை பற்றி கொண்டு படிக்க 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 உங்களுக்கு எவ்வளவு கருத்துக்கள் தேவையோ அவ்வளவு கருத்துகளையும் அது நமக்கு தரும். அந்த கருத்துக்களை வைத்துக் கொண்டால் நம்ம யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சிவபெருமான் ஒருவனை சார்ந்து இருந்தால் போதும். அவன் பார்த்துக்குவான் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவன் பார்த்துக்குவான். கவலை இல்லாம வாழலாம், பயப்படாம. நான் பயப்படாம பேசிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்? நான் பெற்ற தெளிவு. இன்னொரு கருத்து எனக்கு உண்டு, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் செத்து தான் போகணும். ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு செத்தாலும் செத்துட்டு போகணும். என்ன அதனால வந்துருச்சு? இன்னொரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு செத்து தான் போறோம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது இன்னைக்கு செத்தா என்ன? இந்த கருத்து வந்தாதான் தைரியம் வரும். இந்த கருத்து வரலன்னா உங்களுக்கு தைரியம் வராது. பெண்களுக்காக சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன், எந்த பெண்ணையும் எந்த ஆணும் எதையும் செய்துவிட முடியாது. அந்த பெண் இடம் கொடுத்தால் ஒழிய. அதான் உணர்வு. பெருமான்னா அவ்வளவு சாதாரண ஆள் இல்லை, எவ்வளவு பாதுகாப்பான உடம்பை பெண்களுக்கு படைத்து கொடுத்திருக்கிறான். அது உணரல. சரி, கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. கருத்து இந்த இடத்துல என்ன கருத்து அப்படின்னு சொன்னா, மையிலங்கு நற்கண்ணி பங்கனே வந்து என்னை பணி கொண்டபின் மழ கையிலங்கு பொற்கிண்ணம் என்றாலால் அரிய என்று உன்னை கருதுகின்றேன். நீ ஒரு அரியவன், பரத்திலே இருப்பவன், நீ ஒரே ஒருவன் தான். ஆனால் உயிர்கள் பல, எண்ணற்றவை. அந்த உயிர்களுக்காக நீ ஐந்தொழில் ஆற்றுகிறாய் என்பதையெல்லாம் நான் உணரல. நீ எவ்வளவு பெரிய ஆள் என்பதை நான் உணரலைங்கிற. நீயாக வந்து என்னை ஆட்கொண்டு அருள் செய்தாய், ஆனால் உன்னை நான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று பேசுகிறார். மெய் இறங்கு வெண்ணீற்று மேனியாய், பெருமானுடைய திருமேனியில திருநீறு விளங்குகிறது. மெய்மை அன்பவன் மெய்மை மேவியினார். இதுதான் முக்கியமான கருத்து. மெய்மை என்பது நிலைபேறுடைய தன்மை, அதுதான் ஞானம். ஞானத்தினுடைய வெளிப்பாடுதான் எட்டு. ஞானத்தை ஒருவன் பெற்று விடுவானே என்றால் அவனுக்கு என்ன முதல்ல என்ன வரும்? தூய உடம்பு. இப்போ நம்முடைய அப்பர் சுவாமிகளாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சம்பந்தர் பெருமானாக இருக்கட்டும், யாருக்காவது உடல் நோய் வந்ததா வரலாற்று குறிப்பு உண்டா? கொரோனா மாதிரி அன்னைக்கு ஒரு கிருமி பரவி இருக்குமா, பரவி இருக்காதா?
அப்புறம் இந்த சோலை நோய் வரலையா?
கொலைனு கொலைனு.
ஊரையில் வந்து ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
வயிற்று வலி, வயிற்று
நோய் வந்து மூன்று வகையில வரும். எல்லா நோயும் ஒரே நோய் என்று கருதிவிடக்கூடாது. மூன்று நோய்கள். ஒரு நோய் நம்முடைய அறியாமையினால் வரும். என்ன அறியாமை அப்படின்னா, தொல்காப்பியம் படிக்காத அறியாமை. தொல்காப்பியத்தில் என்ன இருக்குதுன்னா, தொல்காப்பியர் சொல்லுகிறார், நீ வாழுகின்ற இடத்தை வைத்துக் கொண்டு வாழ்க்கை முறையை வகுத்துக்கொள், நீ வாழுகின்ற காலத்தை வைத்து அதற்குரிய செயற்பாடுகளை செய்து கொள் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். நம்முடைய வாழுகின்ற காலத்தை காலக்கணக்கை நம்ம ஆண்டு கணக்குன்னு சொல்றோம். அதே நேரத்தில் ஒரு நாள் கணக்கு என்று சொல்றேன். இந்த நாள் கணக்கை எடுத்தீங்கன்னா அதுக்கு ஆறு பிரிவுகள், ஆறு பொழுதுகள் உண்டு. வைகறை, அடுத்தது காலை, அடுத்தது நண்பகல், அதுக்கு அடுத்தது ஏற்பாடு, அதுக்கு பிறகு மாலை, அப்புறம் யாமம்.
காலை, மா நண்பகல், இடைவேளை, ஏற்பாடு, அஞ்சு
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
ஆறு, பன்னெண்டு மணி நேரம்,
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம்,
இருபத்தி நாலு மணி நேரம், ஆறு பொழுதுகள். அப்போ ஒரு பொழுதுக்கு எவ்வளவு நேரம்? நாலு மணி நேரம். இந்த கணக்கு வச்சு பேசுங்க.
நான்கு மணி நேரம்.
காலையில ஆறிலிருந்து பத்து வரையிலும் காலை பொழுது, காலையில பத்திலிருந்து மத்தியானம் ரெண்டு வரையிலும் நண்பகல் பொழுது, மத்தியானம் ரெண்டிலிருந்து சாயங்காலம் ஆறு வரையிலும் ஏற்பாடு, சாயங்காலம் ஆறிலிருந்து ராத்திரி பத்து வரையிலும் மாலை, அதுக்கு பிறகு ராத்திரி பத்திலிருந்து நள்ளிரவு ரெண்டு மணி யாமம்.
நண்பகல், இரவு இரவு.
இது எவ்வளவு பெரிய செய்தி! இதை வைத்துக் கொண்டு எப்படி வாழணுங்கிறத ஒரு குறிப்பிலே ஔவையார் சொல்லுகிறார். சேமம் ஆயினும் யாமத்து உறங்கு என்பது வள்ளுவர் ஔவையாருடைய வாக்கு. சேமம்னா நைட் டியூட்டின்னு அர்த்தம். சேமம் என்ற சொல்லுக்கு நைட் டியூட்டி என்று அர்த்தம். ஔவையார் சொல்ற, நீ நைட் டியூட்டி பார்த்தாலும் யாமத்துல தூங்குங்கிற. யாமம்ங்கிறது என்ன? பத்திலிருந்து ரெண்டு வரையிலும். ஏன் பத்திலிருந்து ரெண்டு வரையிலும் தூங்கணும்னா அதுக்கு ஒரு கருத்து இருக்கிறது. பத்து மணிக்குள்ளார நம்ம சாப்பிடுறோம். இப்பெல்லாம் என்ன மோசம் வச்சுங்க, ராத்திரி பதினோரு மணிக்கு டங்கு டங்குன்னு கொத்து புரோட்டா போடுறோம். ஒண்ணுமே வழங்க மாட்டேங்குது. இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்குது என்னன்னு ஒண்ணு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றான், ரெண்டு மணிக்கு சாப்பிட்றான். இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அப்போ நம்முடைய வாழ்க்கை முறை என்பது முற்காலத்திலாம் ஆறு மணிக்கு முதல்ல சாப்பிடணும், அஞ்சு மணிக்கு சாப்பிடணும் கிடையாது. அப்போ உங்களுக்கு பத்து மணிக்குள்ள தூக்கம் வந்துடும். பத்துல இருந்து ரெண்டு மணி என்ன நடக்குன்னா உள் உறுப்புகள் வேலை செய்யும். உள்ளுறுப்பு என்ன சார் வேலை செய்யுது அப்படின்னா அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னதாக நம்முடைய முன்னோர்களில் ஒருவன் பக்குடுக்கின் நஞ்சடியார் என்று ஒருவர் மிகச்சிறந்த புலவர். அவர் ஒரு உண்மையை சொல்லிட்டு போறார். யாரும் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. அவர் சொல்றாரு, பக்குடுக்கை நன்கணியார், புறநானூற்று பாடல் அது.
இன்னாது அம்மை உலகம், இன்னாதெல்லாம் கொடுமை கொடியது என்று பொருள். இந்த உலகம் ரொம்ப கொடுமையான சார், மோசம் அப்படிங்க. இன்னைக்கு அதுதான் இன்னாது அம்மை இவ்வுலகம். அதுக்காக நீ கவலைப்படாத. இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்து. இந்த உலகத்துல இயல்பை புரிஞ்சுக்கிட்டோம்னா நீ மகிழ்ச்சியா வாழலாம், உலகம் பொல்லாதது. அப்ப இயல்பை புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புடைய இயல்பை புரிஞ்சுக்கணும். அது யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த உடம்புடைய இயல்பு என்ன சார்? இந்த தூர உடம்பு, கண்ணால பார்க்கிற உடம்பு என்னது? உள்ள போயிட்டே இருக்கும். இது உட்கொள்ளல்னு பேர். அது நம்ம காலத்துல மோசம், அரைச்சிக்கிட்டே இருக்கும். இது உட்கொள். உள்ள போய் என்ன ஆகும்? அளவோட சாப்பிட்டா, அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா, நீங்க அளவோட சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு நினைக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள கருத்தெல்லாம் மாறி போச்சுங்க. பழைய காலத்துல எல்லாம் பசி, முதல் ஆதி காலத்துல எல்லாம் மத்தியானம் ஒரு வேளை தான் பசி எடுக்கும், ஒரு வேளை தான் சாப்பிடணும். எனவே பெரிய புராணத்துல அடியார்களுக்கு அன்னம் பாலித்தது எப்போ? மத்தியானத்துல மட்டும்தான். காலையில எல்லாம் கிடையாது, ராத்திரில கிடையாது. இதெல்லாம் பின்னால வந்த கதை. எவனா என்னவோ சொல்லி கொடுத்து போட்டா அப்படி நம்ம மாறிட்டு இருக்கோம். பழைய காலத்துல ஒரு வேளை தான். அதுக்கு பிறகு மெல்ல மெல்லமா மூணு வேளை வந்துருச்சு. அதனால இதுதான் கதை. ஆனா இப்ப அப்படி இல்லை, நினைச்ச நேரமெல்லாம்
சாப்பிட்றாங்க.
ஓ பணம் இருக்கிறதுனால இருபத்தி நாலு நீங்கம்மா என்ன அப்புறம் சாப்பிட்டு இருக்கிறோம். அப்படி சாப்பிடுறதுங்கிற பொழுது கூட கொஞ்சம் அப்பப்ப அளவோட சாப்பிட்டீங்கன்னா போதும். ஆமா, அப்ப என்ன பண்ணா உள்ள செல்வது உட்கொள்ளல். இந்த உடம்புடைய இயல்பில் ஒன்று. அந்த உட்கொள்ளுகின்ற பொழுது எப்படி உட்கொள்ளணும்னு நம்முடைய முன்னோக்கத்தை நொறுங்க தின்றால் நூறு வயது. இப்ப நொறுங்க சாப்பிடுறீங்களா, விழுஞ்சிருங்களா? இதெல்லாம் நாம பண்ணுகிற தப்புகள். இந்த உள்ள போன உடனே அது